நமக்கு இந்த உலகமா பெருசு? நமக்கு இந்த உலகம் பெருசா? இந்த உலகத்தை யாராவது நிரந்தரம் என்று கருதுகிறீர்களா? இந்த உலகத்தில் ஆண்டாண்டு காலம் வாழ ஆசைப்படுகிறீர்களா? இந்த உலகத்தை கட்டி ஆள விரும்புகிறீர்களா? இந்த உலகத்தின் அத்தனை படைபட்டாளங்களும், இந்த உலகத்தின் அத்தனை பொருள் குவியல்களும், இந்த உலகத்தின் அத்தனை ஆட்சி அதிகாரங்களும் உங்கள் கைக்கு வர வேண்டும் என்று யாராவது ஆசைப்படுகிறீர்களா? வாழ நினைக்கிறீர்களா? எப்பா எனக்கு எதுவுமே வேண்டாம்னு தான் நம்ம எல்லோரும் நினைக்கிறோம். நம்ம எல்லோரும் நினைப்போம், எதுக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாம் கொடுக்கப்பட்டால் அத்தனைக்கு நான் பதில் சொல்லணும். இது எல்லாம் எனக்கு கொடுக்கப்படுமே ஆனால், எனக்கு பதவி கொடுக்கப்படுமே ஆனால் அதற்கு நான் பதில் சொல்லணும். எனக்கு காசு பணம் கொடுக்கப்படுமே ஆனால் அதற்கு நான் பதில் சொல்லணும். எனக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்படுமே ஆனால் அதற்கு நான் பதில் சொல்லி ஆகணும். அப்ப இந்த உலகம் நமக்கு பெருசா? இந்த உலகம் நமக்கு வேண்டாம், இந்த உலகம் எனக்கு தேவையில்லை, இந்த உலகத்தில் கிடைக்கிற அற்ப சுகங்கள் எனக்கு தேவையில்லை. இந்த உலகத்தினுடைய எந்த காரியமும் ஒரு மூமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு பெரிதாக இருக்கக்கூடாது, அது சிறிதாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப இந்த உலகில் எனக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்றால் நான் சேர்ந்து கொள்வேன், எனக்கு ஒரு தீமை கிடைக்கும் என்றால் நான் விலகிக் கொள்வேன் என்றால் அது சரியான கட்டுப்பாடாக கருதப்படாது, அது சரியான இஸ்லாமாக கருதப்படாது, அது சரியான ஜமாஅத்தாக கருதப்படாது. நன்மையாக இருந்தாலும் சரி, நமக்கு எதிராக குலில் ஹக்க வலவ் கான முர்ரா, குலில் ஹக்க வலவ் கான முர்ரா, கசப்பாக இருந்தாலும் சரி உண்மையை சொல்லுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். உனக்கு கசப்பாகத்தான் இருக்கும். சில வேளைகளில் மனிதன் என்கின்ற அடிப்படையில் நாம் செய்கிற காரியங்கள், நமக்கு நாமே செய்து கொள்கிற அநீதங்கள் நமக்கு கசப்பாகத்தான் இருக்கும், இருந்தாக வேண்டும்.